MA பட்டம் படித்து முடித்த பின்பும் இந்த தொழில் அப்படி கையில எடுத்து ஒரு சிங்க பெண்ணை போல செய்து கொண்டிருக்கிறார்.
குழந்தையா பிறந்த எல்லாருமே அந்த தாய் தகப்பனுக்கு அவங்க இறுதி சடங்கு செய்யறதுக்கு அவங்களுக்கு 100% உரிமை இருக்கு. அதற்கு நானே உதாரணம்.
Super.
இது நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எதிர்ப்பு ஏதாவது வந்ததா?
சாதாரண எதிர்ப்புகள் அல்லைங்க சார். என்னோட இதுல இருந்தே என்னை தள்ளி வச்சிருந்தாங்க. பிராமண குலத்தில் பிறந்தாலும் என்னுடைய மனமும் கலப்பு மனம். நல்லது எந்த இதுக்குமே எனக்கு அழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
ஓ, ஏதாவது ஒரு தீமையை எரிக்கணும், நெருப்புல போட்டு எரிக்கணும்னா,
ஆண்கள் மட்டும்தான் வந்து இறுதி சடங்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆண்கள் மட்டுமே செய்யணும்னு எந்த மனு தர்மத்திலையும் எழுதப்படவில்லை. இறப்பு சம்பவத்தையும் நம்ம நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த சேவையை ஒரு 12 வருஷமாக செஞ்சு வந்துட்டு இருக்கேன்.
நீங்க டீ குடிக்கணும்னா கூட வெள்ளை பாலும் கருப்பு தேயிலையும் காதலித்து கலப்பு திருமணம் செய்தால்தான் ஒரு டீ கூட நீங்க குடிக்க முடியும். பிராமண சமூகத்தில் பிறந்த நம்முடைய சகோதரி ஒரு பிராமண சமூகத்தில் பிறக்காத ஒரு மனிதரை காதலித்து, அவர் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர். எல்லாரும் நீங்க இவங்களை ஒதுக்கி வச்சீங்க, ஆனா வாழ்வை மீண்டும் கட்டமைத்து மேலே வந்து நின்று கொண்டிருக்கிறார். மிக முக்கியமான விருது, குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு தரக்கூடிய விருது. இப்படி ஒரு பெண்மணியை ஒவ்வொரு பெண்மணியுமே ரோல் மாடலாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த விருதை தருவதற்காக யாரை நம்ம முதல்ல கூப்பிட போறோம்?
Yes, இந்த விருதை தருவதற்கு ஆக்ட்ரஸ் வெந்நீராடை நிர்மலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவங்களுடன் இணைந்து Adyar Ananda Bhavan managing director and the Love Hope founder Pooja Srinivasa Raj அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அண்ட் அவங்களுடன் இணைந்து Lalithambigai fertility centre doctor Meenakshi S, head of department OBG, doctor Saranya H, joint director Lalithambigai fertility centre, அவங்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
இவர்களின் கரங்களால் யார் அந்த விருதாளர், எதற்காக விருது வாங்க போகிறார், அவர் செய்த சேவை என்ன, LED திரையில் பார்ப்போம் பாருங்கள்.
Yes, can we have the AV please?
எல்லாம் முடியும் இடத்தில் புதிய வாழ்வை தேடிக்கொண்டவர் ஜெயந்தி. சுடுகாடு பெண்கள் கால் வைக்க கூடாத இடமாகவே இன்றும் பார்க்கப்படுகிறது. ஆனால் மின் மயானத்தின் சிதையூட்டும் பணியாளராக சேர்ந்து அந்த பழைய விதிகளை தீயிலிட்டு கொளுத்தி ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பித்திருக்கிறார் ஜெயந்தி. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த MA பட்டதாரி. தந்தையின் திடீர் மரணம் வாழ்க்கையை புரட்டி போட மாநகராட்சியின் மின் மயானத்தில் தோட்டப் பணியாளராக சேர்ந்தவருக்கு சிதையூட்டும் வேலை கிடைத்தது. தயங்காமல் சேவை பணியாக அதை ஏற்றார். எல்லா திசைகளிலும் எதிர்ப்புகள், பின்வாங்கவில்லை அவர். கடந்த 12 ஆண்டுகளில் 9000த்திற்கும் மேற்பட்ட உடல்களை சிதையூட்டியிருக்கிறார்.
மூட நம்பிக்கைகளை புறந்தள்ளி 500க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களின் உறவுகளுக்கு இறுதி சடங்குகள் செய்ய உறுதுணையாக நின்றிருக்கிறார். தன் அம்மா இறந்த போதும் அவருக்கான இறுதிச் சடங்கில் பங்கேற்பதில் உறுதியாக நின்றார். வாழ்ந்து முடித்தோரை கனிவுடனும் துணிவுடனும் வழி அனுப்பி வைக்கும் ஜெயந்திக்கு சேவை தேவதை விருது வழங்கி கௌரவிக்கிறது Aval Vikatan.
சேவை தேவதை ஜெயந்தி அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியோடு அன்பாக மேடை அழைக்கிறோம். நல்ல கைத்தட்டல் தாங்க சேவை தேவதை. எல்லாம் முடிகிற இடத்தில் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறார் நம்முடைய சேவை தேவதை.
ஜெயந்தி அவர்களே வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பது கட்டாயம் ஒவ்வொருக்கும் இருக்கும். பிறப்பு ஒரு எந்த சாதனையும் செய்ய முடியாவிட்டாலும் இறப்பு வருவதற்குள்ளாவது ஏதாவது ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவுடன் நான் இந்த சேவையை செய்து வருகிறேன். பிராமண குலத்தில் பிறந்தாலும் இறப்பு நடந்த வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு கஷ்டம் துக்கம் அதுக்கு யாரும் துணை வருவதற்கு வரமாட்டார்கள். நல்லதுக்கு வரவங்க கூட கெட்டதுக்கு அதிகம் வரமாட்டாங்க. ஆனால் அந்த இறப்பு சம்பவத்தையும் நம்ம நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நான் இந்த சேவையை ஒரு 12 வருஷமாக செஞ்சு வந்துட்டுருக்கேன். எனக்கு இந்த சேவை செய்வது ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கிறது.
வாழ்த்துக்கள்மா. அவங்க ஒரு MA பட்டதாரி. MA பட்டம் படித்து முடித்த பின்பும் இந்த தொழில் அப்படி கையில எடுத்து ஒரு சிங்க பெண்ணை போல செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரே ஒரு கேள்விமா, இந்த சமூகத்துல இன்னும் நிறைய பிற்போக்குத்தனங்கள் இருக்கு, பல்வேறு மூட நம்பிக்கைகள் இருக்கு.
சொல்லுங்க சார்.
இன்னும் பெண்ணை வந்து 4 அடி முன்னாடி போனா 2 அடி பின்ன இழுக்க ஒரு கூட்டம் இருக்கு.
ஓகேங்க சார்.
நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு தீமையை எரிக்கணும், நெருப்புல போட்டு எரிக்கணும்னா பெண்களுக்கு எதிரான தீமை கொடுமையை, எந்த கொடுமையை நீங்க எரிப்பீங்க?
பெண்கள் இப்போ நான் செய்கிற சேவையிலேயே சொல்கிறேங்க சார். ஆண்கள் மட்டும்தான் வந்து இறுதி சடங்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆண்கள் மட்டுமே செய்யணும்னு எந்த மனு தர்மத்திலையும் எழுதப்படவில்லை. குழந்தையா பிறந்த எல்லாருமே அந்த தாய் தகப்பனுக்கு அவங்க இறுதி சடங்கு செய்யறதுக்கு அவங்களுக்கு 100% உரிமை இருக்குது. அதற்கு நானே உதாரணம்.
சூப்பர். கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய உதாரணம். பெண் நினைத்தால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லி சாதித்து காட்டிய ஒரு பெண்ணா இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இது நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எதிர்ப்பு ஏதாவது வந்ததா?
சாதாரண எதிர்ப்புகள் அல்லைங்க சார். என்னோட இதுலேருந்தே என்னை தள்ளி வச்சுருந்தாங்க. என்னுடைய மனமும் கலப்பு மனம். அதில் 50% இந்த இதில் வந்து செயல்பட்டுன்னு இருக்கேன்.
காதல் திருமணம் செஞ்சீங்க, அதுக்காக எதுல இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க?
ஆமாம்,
வீட்டுல இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க.
நல்லது. எந்த இதுக்குமே எனக்கு அழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
ஓ,
அப்படியே மீறி போனாலும் தனியாக அந்த இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் நின்று நான் அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வருவேன்.
அதுக்கெல்லாம் நான் மனசு தளரவே இல்லை. அப்படி ஒரு சமூகம் மட்டும்தான் என்னை ஒதுக்கி வச்சுது, என்னுடைய சமூகம் மட்டும்தான் என்னை ஒதுக்கி வச்சுது. ஆனால் இந்த சேவை செய்யறது மூலமாக எத்தனையோ உள்ளங்கள், எத்தனையோ ஆத்மாக்கள் என்னை இன்னும் வாழ்த்தின்னு தான் இருக்காங்க. அது போதும் எனக்கு.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
செம்ம சூப்பர்.
இதை பார்த்துக்கிட்டு இருக்க பெரியவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க டீ குடிக்கணும்னா கூட வெள்ளை பாலும் கருப்பு தேயிலையும் காதலித்து கலப்பு திருமணம் செய்தால்தான் ஒரு டீ கூட நீங்க குடிக்க முடியும். பிராமண சமூகத்தில் பிறந்த நம்முடைய சகோதரி ஒரு பிராமண சமூகத்தில் பிறக்காத ஒரு மனிதரை காதலித்து, அவர் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், உயிரை காப்பாற்றினார். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரும் நீங்க எங்களை ஒதுக்கி வச்சீங்க, ஆனா எல்லோரும் ஒதுக்கப்படுகிற ஒதுக்கி வைக்கிற ஒரு இடத்தில் நின்று வாழ்வை மீண்டும் கட்டமைத்து மேலே வந்து நின்று கொண்டிருக்கிறார். இவரை விட ஒரு பெரிய விருதாளரை இந்த மேடையில பார்க்க முடியாது. நல்ல ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியை தரலாம். இதுதான் aval vikatan, இதுதான் அவள் விருது 2024. எங்களுக்கு நீங்க நிறைய பண்றீங்க, இந்த சொசைட்டிக்கு நீங்க நிறைய பண்றீங்க. உங்களுக்கு எங்களுடைய ஸ்பான்சர்ல ஒருத்தங்க ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
எஸ், கண்டிப்பா அடையார் ஆனந்தபவன் மேனேஜிங் டைரக்டர் பூஜா அவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
உங்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு காசோலை பூஜா அவர்கள் A2B நிறுவனத்தின் சார்பில் இந்த காசோலையை வழங்குகிறார்.
பூஜா,
நன்றி.
அனைவருக்கும் நன்றி. Thank you, thank you once again.